தான் இனத்தால் நம்மால் நமக்கு துரோகம் பண்ண மாட்டாள் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக சிட்டி யூனியன் வங்கி அதிகாரிகள் சொல்லியும் அவங்கள நம்பாம 100 வருஷமா இருக்க அந்த பேங்கு பிராமணர்களுக்காக உண்டு பண்ண பேங்க் அது.
ஆ.
வெங்கடேச சாஸ்திரிகளை அரெஸ்ட் பண்ணியாச்சு. அரெஸ்ட் பண்ணி அவர் ஜாமீனில் வந்துட்டார். ஜாமீனில் வந்த பிறகு உள்ளே இருக்கும்போது என்ன சொல்றாரு, நான் வந்து வெளியே வந்தோன்னே கொடுக்குறேங்கிறார்.
ஆ.
ஜாமீனில் வந்தோன்னே அவர் என்ன சொல்றாரு, அவர் டோன் மாறுது.
ஆ. ஓகே.
அதை அவர் சொல்கிறார், ஒருத்தர் போய் பார்த்தா சொல்கிறார், நல்லா பேசினார், அப்புறம் கொஞ்சம் டோன் மாறுது. அப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் போய் நீ வீட்டுக்கு அடிக்கடி வர வேலை வச்சுக்காத, அதெல்லாம் வரக்கூடாது நைட்லலாம், எனக்கு தெரியும் அப்படி.
ஆ.
அப்புறம் டோன் மாறி உன்னால் முடிஞ்சா நீ பார்த்துக்க அப்படி போக பேச ஆரம்பிச்சார்.
ஆ.
ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, அவங்க கொடுத்த பிறகு தான் நம்ம பண்ண முடியும்.
ஆ. இது வரைக்கும் எத்தனை பேர் சார் கொடுத்துருக்காங்க?
இப்போ அவங்க சொல்கிறாங்க காவல்துறை தரப்பில், EOW தரப்பில் 169.
ஆ. ஆ.
இப்போ இனிமே கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா கிட்டத்தட்ட 200-300 மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது. எல்லா மனிதனுக்குமே உள்ள ஒரு உள்ளுக்குள்ளே உறங்கிட்டு இருக்கிற பேராசை. இப்போ என்ன பண்ணுறாங்க, வர வர தண்டனைகளை எப்படி கடுமையாக்குறாங்கனாக்கா, ஒரு கவுண்டுக்கு அமெரிக்கா மாதிரி கொண்டு வந்தாங்க. இப்போ ஒரு கவுண்டுக்கு 10 வருஷம்னா 300 பேர் கட்டிருக்காங்கன்னா 300 இன்ட்டு 3000 வருஷம், 1000 வருஷம், இந்த மாதிரி சில நீதிபதிகள்லாம் தண்டனை கொடுக்குறாங்க.
சார், இதே மாதிரியான நிதி நிறுவன மோசடி வந்துட்டு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அப்போ குற்றவாளிகளுக்கு என்னென்ன தண்டனை கிடைச்சிச்சு? இப்ப என்ன சார் தண்டனை கிடைக்கும்?
தமிழ்நாட்டில் இந்த மக்களை ஏமாற்றுவதற்கென்றே பல கும்பல்கள் பல்வேறு விதங்களில் யுக்திகளை கையாளுகிறார்கள். மக்கள்தான் அதற்கு இரையாகிறார்கள். சரியான ஒரு கிராஸ் செக் பண்ணாமல் எந்த திட்டத்திலையும் நம்ம முதலீடு பண்ணக்கூடாது. வங்கிகள் தான் சேஃபு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஈமு கோழின்னு ஒரு கோழி ஆரம்பித்தாங்க.
ஆமாம் சார்.
அந்த ஈமு கோழியில் நடித்து அதில் பல கோடி அதெல்லாம் தான் Tamil ஏமாறுறான், அப்படியே மக்கள் ஏமாறுறாங்க.
ஆ.
அது ஈரோடு பக்கம் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே.
அவன் என்ன பண்ண, இருக்கிற பணத்தை வீட்டில் வச்சுக்க முடியாமல் டபுளாக வட்டி வருதுன்னு சொல்லி ஆசைப்பட்டு ஈமு கோழி வளர்ப்பு, ஈமு கோழி வளர்ப்பான், ஈமு கோழி வளர்த்து அவன் எங்கே விற்கிறானா, அதுக்கு நீ நம்ம பணம் கொடுக்கணும்னு சொல்லி அது டக்குன்னு இவ்வளோ கட்டினா இவ்வளோ பணம்னு சொல்லி அதில் ஒரு பணம் சேர்த்து அது மோசடி வழக்க தமிழ்நாடு காவல்துறை பதிவு செய்து அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக கோர்ட்டில் தண்டனை வாங்கி கொடுத்தாங்க.
ஆ.
ஆளுக்கு 10 வருஷம் 7 வருஷம் சொல்லி.
Okay sir.
இப்போ சமீபத்தில் 2022 கோயம்புத்தூரில் பாசின்னு ஒரு கம்பெனி, சீட்டிங் கம்பெனி அது.
Okay sir.
அந்த கம்பெனி ஆரம்பித்து அவனு இந்த மாதிரி தான், நான் வந்து இவ்வளோ வட்டி தரேன் அவ்வளோ வட்டி தரேன்னு சொல்லி எக்கச்சக்க வட்டி ஒரு 400 கோடி 500 கோடி அளவுக்குள்ள வட்டி வசூல் பண்ணான்.
Okay sir.
அதில் வந்து மோகன்ராஜ், கனகவல்லி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே அந்த இல்லை சில அதிகாரிகள்லாம் போலீஸுக்கெல்லாம் இன்வால்வ் ஆகி ஒரு ஐபிஎஸ்லாம் சஸ்பெண்ட் ஆகி அது ஒரு சிரிப்பாக சிரித்த கேஸ் அது.
Ah. Okay.
அதில் கோயம்புத்தூர் மாவட்ட கோயம்புத்தூர் டான்பிட் Court அந்த மோகன்ராஜ் கனகவல்லி என்ற தம்பதிகளுக்கு 27 வருடம் தண்டனை கொடுத்தார்கள். அதுதான் பெரிய தண்டனை தமிழ்நாட்டில்.
Okay. Okay sir.
27 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க. நான் 300-400 கோடி திருப்பி கட்ட சொன்னாங்க பல்வேறு உத்தரவுகள். அது நாட்டில் இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, தண்டனையிலிருந்து உறுதியாக தப்பிக்க முடியாது.
Okay sir.
சரி, தண்டனையிலிருந்து எப்படி அந்த சட்டத்தில் தப்பிக்கலாம்னாக்கா வழி இருக்குது.
ஆ.
எப்படின்னா, அந்த ஆக்ட்லேயே நீங்கள் காம்ப்ரமைஸாக போயிடலாம்.
ஆ.
எல்லா பணத்தையும் கொடுத்துட்டு காம்ப்ரமைஸாக போயிட்டாக்கா நீங்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்கலாம். அது ஒரே வழி தான்,
எப்ப இருந்தாலும் பணத்த திருப்பி குடுக்கணும்.
பணத்தை திருப்பி கொடுக்கணும்.
Okay sir.
சரி, இப்போ இந்த 27 வருஷம் தண்டனை கொடுத்துறாங்க பார்த்தீங்களா, அப்போ அவங்க அப்பீல் போகணும்.
ஆமா சார். ஆ.
அப்பீல் போனாக்கா அப்பீல் அட்மிட் பண்ணவே மாட்டாங்க.
ஓகே.
இவங்க ஜாமீன் கேட்பாங்க, தர்றோம், அது எவ்வளோ அமௌண்ட், எவ்வளோ 400 கோடியா 500 கோடியா, அதை கட்டு தர்றோம்பாங்க ஹைகோர்ட்டில்.
ஆ. ஆ. ஓகே. ஆ.
அப்பீல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால ஈஸியாக சொல்லுவாங்க சில பேர், உங்களை காமந்து பண்ணிடுறோம், அது பண்ணிடுறோம், இது பண்ணிடுறோம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நடக்காது.
ம்.
ஈவன் சுப்ரீம் Court போனாலும் நீங்கள் பணத்தை கட்டாமல் உங்களை விட மாட்டான்.
Okay sir.
அதனால லைஃப் வெரி டேஞ்சர். இது இப்போ என்ன பண்ணுறாங்க, வர வர தண்டனைகளை எப்படி கடுமையாக்குறாங்கனாக்கா, ஒரு கவுண்டுக்கு அமெரிக்கா மாதிரி கொண்டு வந்தாங்க. இப்போ ஒரு கவுண்டுக்கு 10 வருஷம்னா 300 பேர் கட்டிருக்காங்கன்னா 300 இன்ட்டு 3000 வருஷம், 1000 வருஷம், இந்த மாதிரி சில நீதிபதிகள்லாம் தண்டனை கொடுக்குறாங்க.
Okay. Okay.
ஆமாம், இதெல்லாம் பண்ணால் எங்கேயோ போய்டும் அதெல்லாம். அதனால தான் வந்து இந்த மாதிரி தண்டனைகள் கடுமையாகும் பொழுது இது சம்மந்தமாக சீட்டிங் பண்ண மாட்டேங்கிற அந்த விழிப்புணர்வும் குற்றவாளிகளுக்கும் மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கும்.
ம்.
அதனால யாரும் தண்டனையிலேருந்து தப்பிச்சிடலாம், வழக்கிலிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு யாருமே நினைக்க முடியாது.
ம். Okay sir.
தண்டனை ட்ரையல்னு ஆரம்பிச்சிட்டாக்கா 27 வருஷம் லைஃப் பூரா உள்ளதான் இருக்கணும், ஒன்றுமே பண்ண முடியாது.
Okay sir.
இந்த சம்பாதிச்ச காசை, இந்த ஆட்டையை போட்ட காசை நீங்கள் அனுபவிக்க முடியாது.
Okay.
அதுக்குள்ளே உங்களுக்கு வியாதி வந்துடும், அது வந்துடும், செத்து போயிடுவீங்க நீங்கள்.
Okay sir.
அதனால் மனசாட்சிக்கு பயந்து பணத்தை திருப்பி கொடுக்குறது தான் புத்திசாலித்தனம்.
Okay.
இல்லை நம்ம வீம்பு பண்ணிடலான்னு பார்த்தாக்கா நடக்காது, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதுக்கு வந்து வழியும் கிடையாது. ஏன்னா சட்டங்கள், புலனாய்வு துறைகள், போலீஸுகள், அது தமிழ்நாடு போலீஸு ரொம்ப மிக திறமையான போலீஸு, அவங்களாம் விடவே மாட்டாங்க.
ம். ம். ஓகே. ம்.
சில பேர் நினச்சிட்டு இருக்கலாம் அந்த காசை கொடுத்து வெளியே வந்தால் நடக்காத காரியம் அதெல்லாம்.
ம்.
அதனால நான் எதுக்கு படித்து படிச்சு சொல்கிறேன்னாக்கா, குற்றவாளிகளும் நல்லா இதை கவனித்து எவ்வளோ பணத்தை நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு பாதிக்கப்படுறவங்களுக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் எஸ்கேப் ஆகலாம் மொழிய. மற்றபடி இப்போ நீங்கள் ஜாமீனில் வந்துடுவீங்க, 90 டேஸ் அது கம்பல்சரி பெயில் வந்துடுவீங்க. ஆனால் ட்ரையல் ஸ்டார்ட் ஆகிட்டுனாக்கா கடற்கடன்னு நடந்து போயிடும். நீங்கள் நினச்சிப்பீங்க இவ்வளோ விட்னஸ் விசாரிக்க எவ்வளோ நாள் ஆகணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாம் ஒரே இதான் சொல்ல போகிறான். அதனால சுப்ரீம் Court சொல்லிட்டான், 100 ஒரே மாதிரியான விட்னஸுக்கு 1000 விட்னஸ் தான் விசாரிக்க வேண்டிய தேவையில்லை, 10-15 விட்னஸ் விசாரித்தா போதும், எல்லாம் ஒரே ஸ்டேட்மெண்ட் தானே அப்படின்னு சுப்ரீம் Court சொல்லிட்டான்.
அதனால நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, குற்றவாளிகள் திருந்தினால்தான் குற்றத்தை திருத்த முடியும். பாதிக்கப்படுறவர்களுக்கு இழப்பீடை கொடுக்கணும். கொடுத்தாக்கா அவங்க இந்த சட்டத்திலிருந்து தப்பலாம். இல்லாட்டினா அவங்க தண்டனையிலிருந்து தப்பவே ஒரு காலம் முடியாது.
இந்த மாதிரி மோசடிகள் மாதிரி படங்கள்ல நிறைய கதைகள் வந்தாலும் சதுரங்க வேட்டைன்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அதுல ரொம்ப தெளிவா இந்த மாதிரியான மோசடிகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கும் யார் இந்த மாதிரியான மோசடிகள்ல மாற்றா அப்படின்றத தெளிவா சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி படங்கள் வந்து இவ்வளவு வருடம் ஆயும் இந்த மாதிரி மோசடிகள்ல போய் சிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
சார், இது வந்து எல்லா மனிதனுக்குமே உள்ள ஒரு உள்ளுக்குள்ள உறங்கிட்டு இருக்கிற பேராசை. இந்த மாதிரி திரைப்படங்கள், சதுரங்க வேட்டை மாதிரி திரைப்படங்கள்லாம் வெளிவந்தும் பெரும்பாலான மக்கள் அந்த திரைப்படங்களை பார்த்தோம். இருந்தாலும் இந்த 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 ஏமாளி இந்த பேராசைக்காரிடம் விழுந்துடுறாங்க, இந்த மோசடி பேர்களிடம்.
Okay sir.
அது எப்படி விழுறாங்கனாக்கா, இதுதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, மதத்தை வைத்து, ஜாதியை வைத்து, அப்புறம் அவங்க பேசுகிற மொழியை வைத்து, இப்படியே ஒரு திட்டம் போட்டு அவன் ஏமாத்துறான். எப்படி அவன் பிளான் பண்ணான்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
Okay.
அதில் இவன் என்ன பண்ணா பேராசைப்படுறான். மக்கள் பேராசைப்பட்டுறான்.
Okay.
மக்கள் பேராசைப்படுறான். சும்மா தானே அந்த பணம் இருக்குது.
ஆ.
சிட்டி யூனியன் பேங்க்ல உள்ள டெபாசிட்டை அந்த வங்கியினுடைய தலைமை அதிகாரிகள் சொல்லியும் நல்ல படித்த குடும்பத்தை சேர்ந்த பிராமணர்கள் அதையும் மீறி தான் இனத்தால் நம்மால் நமக்கு துரோகம் பண்ண மாட்டாள் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக சிட்டி யூனியன் வங்கி அதிகாரிகள் சொல்லியும் அவங்கள நம்பாம 100 வருஷமா இருக்கு அந்த பேங்கு, பிராமணர்களுக்காக உண்டு பண்ண பேங்கு அது.
ஆ. ஆ. Okay. Okay.
இதை நான் சொல்றது கூட என்ன எல்லாரும் இது பண்ணலாம், ஆனால் அதுதான் உண்மை.
Ah.
உலகத்தில் எந்த மூலையில் சிட்டி யூனியன் பேங்க் இருந்தாலும் அங்கே உள்ள எல்லா பிராமணனும் அந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுருப்பான்.
Okay sir.
அது அவங்களுடைய அது பாலிசி. அது நம்ம அதை யாரும் குறை சொல்ல முடியாது.
Okay sir.
எப்படி தமிழ்நாடு மெர்கண்டைல் பங்கில் உழைக்கும் மக்கள் நாடாகெல்லாம் கணக்கு வச்சுருக்காங்களோ, வைசியா கரூர் வைசியா செட்டியார் பேங்கில் எப்படி அந்த வைசியா செட்டியார்கள்லாம் கணக்கு வச்சுருக்காங்களோ, ஒரு காலத்தில் இந்தியன் பேங்கில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் ஆரம்பித்த வங்கி அது. அது எல்லோருக்கும் கணக்கு அங்கே தான் இருக்கும்.
Ah.
அதனால் அது தப்பு ஒன்றும் கிடையாது. எல்லா பிராமணாலும் சிட்டி யூனியன் பேங்கில் அக்கௌண்ட் வச்சுக்கானாக்கா அவள் பேங்கை தான் அவள் நம்புவாள். அது அவங்களுடைய பாலிசி. அதில் நாங்கள் அதை யாருமே தலையிட முடியாது.
Okay sir.
சில பேர் சொன்னாங்க, நான் ஊருக்கு போகும்போது திமுக ஆட்சி இது, திமுக ஆட்சி எங்களுக்கு மோசம் கொடுப்பாங்க, நம்பவே அதெல்லாம் பொய். அதெல்லாம் திராவிட முன்னேற்ற தலைவர் ஸ்டாலினை பற்றி எனக்கு நன்றாக தெரியும்.
Ah.
எப்படி ஒன்று நன்றாக தெரியும்னா 34 வருஷம் நான் பழகியிருக்கேன் அந்த இது ஆரம்ப காலத்துலேருந்து. இன்னைக்கு 8/8/12/2024 தினத்தந்தி நாளிதழில் திராவிடர் கழக தலைவர் வீரமணி அவர்கள் பேட்டி கொடுக்குறார்.
Okay sir.
பிராமணால் அவங்களாம் பயப்படுவாங்க, கருப்பு சட்டை வீரமணி சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் அந்த பேட்டியில் திக தலைவர் வீரமணி என்ன சொல்றாருனாக்கா, ஒவ்வொரு அந்த பேட்டி எடுக்கிறது வந்து ஒவ்வொரு தலைவரை பற்றிலாம் கேட்குறாரு. கலைஞர் பற்றி, அண்ணாவை பற்றி, எம்ஜிஆரை பற்றி, ஜெயலலிதா பற்றி, எல்லாரை பற்றியும் கேட்குறாரு. அப்போ ஸ்டாலினை பற்றியும் அவர் கேட்குறாரு.
ம்.
அவர் சொல்கிறார், வீரமணி சொல்கிறாரு, ஸ்டாலின் வந்து ரொம்ப கனிவானவர், ரொம்ப இரக்கப்படுவார். ஆனால் அவர் முகத்திலே அவர் என்ன நினைக்கிறார் என்று யாரும் யூகிக்க முடியாது. அவரை ரொம்ப காலமாக நீங்கள் நல்ல எட்டக்கே நான் கவனிச்சுட்டு இருக்கேன். இவர் என்ன நினைக்கிறான்னு யாராலும் யூகிக்கவே முடியாது.
ம்.
ஸ்டாலின் தலைவர் என்ன நினைக்கிறான்னு யாரும் யூகிக்க முடியாது. அது தெளிவாக சொல்கிறாரு அந்த ஒரு வீரமணி அவர்கள். கனிவானவர், பிறர் மீது இரக்கம் உள்ளவர், ஆனால் அவர் முகத்திலே அவர் என்ன நினைக்கிறார் என்று யாராலும் ஊகிக்க முடியாது.
ம்.
அதுக்கு அடுத்த வார்த்தை முக்கியம். அவர் சொல்றாரு, எல்லா தரப்புக்கும் நான் தன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணம் உள்ளவர். அதான் அந்த முக்கியம். எல்லா தரப்புக்கும். நீங்கள் போய் பிராமணால் செய்யக்கூடாதுன்னு அவர்கிட்ட சொல்லவே முடியாது, வெளியே போடான்டுவார்.
ம்.
அந்த மாதிரி டைப் அவர். அந்த ஆட்சி எல்லாருக்குமான ஆட்சி, எல்லாருக்கும் நல்லது பொண்ணு நினைக்கிறவர் அவர். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு கனிவான எண்ணம் உள்ளவர்.
ஓகே.
அதனால கொஞ்சம் கூட நான் உறுதியளிக்கிறேன், பயப்பட வேண்டாம். சிறப்பு புலனாய்வு குழுவை அவர் அமைப்பார். சிறப்பு புலனாய்வு குழு சிறப்பாக விசாரிக்கும். இந்த ஹெலிகாப்டர் பிரதர்ஸ்களிலிருந்து பணத்தை நிச்சயமாக எடுத்து அது பாதிக்கப்பட்டவர்கள் வழங்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதே நம்பிக்கையை தான் நான் உங்களுக்கும் ஊட்டுகிறேன். சரியா? உங்களுக்கு இப்போ புரிஞ்சுதப்ப? அதனால நீங்கள் எல்லாருக்குமான அரசு, நீங்கள் அவங்க நாங்கள் பிராமணாச்சு எங்களுக்கு நீதி கிடைக்காது அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. சில பேர் ஊரில் கிளப்பி விட்றான், அதெல்லாம் திமுக உங்களுக்கு செய்ய மாட்டான். அது கிடையவே கிடையாது. தலைவர்கிட்ட அந்த வார்த்தையே எடுபடாது. அனைவருக்குமான அரசு இந்த அரசு. அதுக்கு ஒரே சான்று, நீங்கள் 8/12/2024 திராவிட கழக தலைவர் வீரமணி பேட்டியை படித்து பாருங்கள். அவர் எல்லாருக்கும் எல்லா பண்ணு நினைப்பார். பாகுபாடு பார்க்க மாட்டார், பார்சியாலிட்டி பார்க்க மாட்டார், காழ்ப்புணர்ச்சிக்கு இடமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு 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 மாபெரும் தலைவர். இன்னும் சொல்ல போனால் தலைவர் மாதிரி கலைஞர் மாதிரி விட மாபெரும் தலைவரானாக்கா நான் ஓப்பனாக சொல்கிறேன், பல விடயங்களிலே அவர் மாறுபட்டவர் என்பதில் எல்லளவும் ஐயம் கிடையாது. நான் கீழே எட்டக்கிருந்து நாங்கள் டெய்லி கவனிச்சுட்டே இருக்கிறதுனால நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒரு தலைவனை அருகிலிருந்து பார்ப்பதை விட ஒரு தலைவனை எட்டக்கிருந்து நம்ம கவனிக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். அப்போ பார்க்கும்போது ஒரு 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 ஃபேண்டாஸ்டிக் லீடர், ஒரு ஒரு உறக்கம் இல்லாதவர். அவர் கையில் பவர் கொடுத்துன்னா பம்பரமாக சுழலுவார். அரசியல்கள் வேற, பொதுவாக அது வேற, அதில் நம்ம தலையிட விரும்பவில்லை. ஆனால் தமிழர்களுடைய நலத்துக்காக, தமிழ்நாட்டினுடைய நலத்துக்காக அவர் உறங்காமல் செயல்படக்கூடிய ஒரே தலைவர் அவர். பல வகையில் பலரை தலைவர்களை பிடிக்கும். ஆனால் அது திரு தலைவர் ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையிலும் எல்லோரிடத்திலும் ஒரே அளவு அந்த அந்த பாசத்தை, அந்த அன்பை, தங்களுடைய அந்த கொள்கையினை பரிமாணம் செய்பவர். யாருக்கும் பார்சியாலிட்டி இல்லாத அரசாக நடத்த வேண்டும் என்று விரும்புவர் அவர். ஒரு வார்த்தை கூட அவரை குறை கூற முடியாது. அதற்காக தான் சரி.
சார், சமீபத்தில் இந்த வழக்கு குறித்து மக்களை சந்திக்கிறதுக்காக கும்பகோணத்துக்கு போயிருந்தீங்க. மக்கள் என்ன சார் சொல்கிறாங்க உங்களை சந்திக்கும் போது?
இது நல்ல கேள்வி.
Okay sir.
நான் மக்களை சந்திப்பதற்காக ஒரு கலந்தாலோசனை கூட்டம் ஒன்று நடத்தினேன்.
Okay sir.
பல்வேறு தரப்பட்டனர் கலந்து கொண்டார்கள்.
Okay sir.
பல்வேறு தரப்பட்டவனர், நான் இவ்வளோ கோடி கொடுத்துருக்கேன், அத்தனை கோடி போட்டிருக்கேன், நான் இத்தனை கிலோ தங்க நகை வைத்திருக்கிறேன், அவர்களிடம் அந்த மோசடி பேரிடம் ஏமாந்து விட்டேன், அதெல்லாம் கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, கொடுக்கறது நாங்கள் பயமாக இருக்குது, அதெல்லாம் சொன்னாங்க.
ம்.
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு உறுதியாக சொல்லிட்டேன். இப்போ திருப்பி உங்கள் தொலைக்காட்சி மூலியமாகவும் நான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கன்னு சொல்லிட்டேன்.
Okay sir. Okay sir.
அது இன்னொரு விஷயம் என்ன பேசுகிறாங்கனாக்கா, கும்பகோணத்தில் இந்த வெங்கடேச சாஸ்திரிகள் மூலியமாக தான் கும்பகோணம் சிவாச்சாரியர்கள், பட்டாச்சாரியர்கள், பிராமண மக்கள் எல்லாருமே பணம் கொடுத்தது.
ஆ. ஆ.
அது உண்மை.
ஆமாம் சார்.
ஏன்னா அவனை ஊருக்கு புதுசு.
ஆமாம் சார்.
எங்கள் ஊர் பிராமணன்லாம் அவன் புத்திசாலித்தனமானவங்க. நான் திருப்பி திருப்பி என்னடா பிராமணன் சப்போர்ட் பண்ணி பேசலாம்னு நினைக்காதீங்க.
உங்கள் ஊருன்றதுனால பேசுகிறீங்க.
அவன் எங்கள் ஊரும் பேசினாலும் எங்கள் கட்சிக்காரன், என் கட்சிக்காரன் ஆகிட்டாங்க இப்போ கீழே இருக்கிறனால.
ஆ. Okay sir. Okay.
அதனால சொல்ல வரேன், இந்த சிவாச்சாரியர்கள் பட்டாச்சாரியர்கள் மத்தியில் என்ன பேச்சுனாக்கா, இந்த வெங்கடேச சாஸ்திரி அப்போ நம்பி தானே பணம் கொடுத்தாங்க.
Ah. Ah.
அதுக்கப்புறம் பல பேர் போய் வெங்கடேச சாஸ்திரிகள்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க, அருகில் உள்ள ஊர்க்காரங்கெல்லாம்.
Okay sir. Okay sir.
ஒரு கட்டத்தில் அவர் அமைதியாக பேசுறாரு.
ஓகே.
அப்புறம் இல்லை, ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், Venkatesa சாஸ்திரிகளை அரெஸ்ட் பண்ணியாச்சு.
Okay sir. Ah.
அரெஸ்ட் பண்ணி அவர் ஜாமீனில் வந்துட்டார்.
Okay sir.
ஜாமீனில் வந்த பிறகு உள்ளே இருக்கும்போது என்ன சொல்கிறாரு, நான் வந்து வெளியே வந்தோன்னே கொடுக்குறேங்கிறார்.
ஆ.
ஜாமீனில் வந்துடுறேன்,
இவர் எல்லாத்தையுமே கொடுத்துறேன் பணம்.
வாங்கினால கொடுத்துறேங்கிறார்.
சரி.
ஜாமீனில் வந்தோன்னே அவர் என்ன சொல்கிறாரு, அவர் டோன் மாறுது.
ஆ. ஓகே.
அதை அவர் சொல்கிறார், ஒருத்தர் போய் பார்த்தா சொல்கிறாரு, நல்லா பேசினார், அப்புறம் கொஞ்சம் டோன் மாறுது.
ஆ. ஆ.
அப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் போய் நீ வீட்டுக்கு அடிக்கடி வர வேலை வச்சுக்காத, அதெல்லாம் வரக்கூடாது நைட்லலாம், எனக்கு தெரியும்.
ஆ. ஆ.
அப்படி அப்புறம் டோன் மாறி உன்னால் முடிஞ்சா நீ பார்த்துக்க அப்படி போக பேச ஆரம்பிச்சார்.
ஆ. அது எதன் அடிப்படையில் இருக்கும் சார்?
அதுதான் என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கே தெரியல அது.
Okay sir.
ஆனால் ஒரு சில பேர் அருகில் உள்ள ஊர்க்காரவங்கெல்லாம் நேரடியாக அந்த அக்யூஸ்டை பார்த்து கேட்குறாங்க, என் பணத்தை, எங்கள் பணத்தெல்லாம் நீ கொடுக்குறியா இல்லையா என்ன சொல்கிறேன்னு.
Ah. ஓகே. Ah.
அவன் என்ன சொல்கிறானா, அதில் ஒரே ஒரு அக்யூஸ்டு, நான் எல்லா பணத்தையும் கணக்கு போட்டு 69 கோடி ரூபாயை நான் வெங்கடேஷ் சாஸ்திரிகள்ட்ட கொடுத்துட்டேங்கிறான்.
Ah. ஆ. யார் சார்?
அந்த அக்யூஸ்டு சொல்கிறான், யார் இந்த சாமுனா தான் அந்த கணேஷ், இந்த அருகில் உள்ள ஊர்க்காரங்களாம் போய் கேட்கும்போது நீங்கள் பணத்தெல்லாம் நீ கொடுக்குறியா இல்லையா என்ன சொல்கிற அப்படின்னு, நான் உங்கள் பணத்தெல்லாம் கணக்கு போட்டு, ஏன்னா அவனுக்கு கணக்கு கரெக்டாக போடுவாங்களாம், அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
Okay sir. Ah. Ah. ஓகே. Okay.
உங்கள் பணத்தெல்லாம் நான் கணக்கு போட்டு 69 கோடி ரூபாயை வெங்கடேச சாஸ்திரிகளை ஒப்படைச்சிட்டேன், நீங்கள் என்னிட்ட இங்கே வீட்டு வர்றது வேஸ்ட்டு, நீங்கள் அவர்கிட்ட கேட்க வேண்டியு சொல்லிட்டான்.
Ah. Ah. ஆ. ஆ. எப்போ கைது ஆனதுக்கு பிறகா, கைதுக்கு முன்னாடியா?
கைதாயெல்லாம் வெளியே வந்த பிறகு இப்போ அவரை போய் நிற்கடிக்கும் போது அவனை இப்படி சொல்கிறாங்களாம்.
ஓகே. Okay sir.
எது உண்மைன்னு யாருக்குமே தெரியல, அவளுக்கே தெரியல உண்மை.
ஓகே சார்.
ஏன்னா இவாள் இப்படி சொல்கிறாப்புல, யார் வெங்கடேஷ் சாஸ்திரிகள்.
ஆ.
அவன்கிட்ட போய் கேட்டால் அவன் இப்படி சொல்கிறான், நான் கொடுத்துட்டேங்கிறான்.
ஆ.
இது எப்படியோ என்ன மக்களுக்கு பணம் வந்து சேரலை.
Okay sir.
மக்களுக்கு பணம் கிடைக்கிற முடிய இந்த சட்ட போராட்டம் தொடரும்.
இப்ப வெங்கடேச சாஸ்திரி கிட்ட வந்து மக்கள் கேட்டிருப்பாங்கல்ல சார்? அப்ப வெங்கடேச சாஸ்திரி என்ன சொன்னாரு?
வெங்கடேஷ் சாஸ்திரி என்ன செய்தாருனாக்கா, ஒரு குரூப் ஆஃப் அவங்க ஆட்கள், அவங்க அவ ஆத்தாலே அழைச்சி அவங்க ஆத்துக்காரங்க அழைச்சிட்டு போயிட்டு பக்கத்தில் ஒரு பஞ்சாயத்து பண்ணுற ஆளுங்கெல்லாம் இருக்காங்க.
ஆ. ஓகே சார். ஆ.
ஊருக்கு ஊர் பஞ்சாயத்து பண்ணுற குரூப் இருப்பாங்க பார்த்தீங்களா?
ஆம். ஆமா இருக்காங்க.
ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுற ஆட்கள்லாம் அழைச்சி போயிருக்காரு. இந்த மக்களை அழைச்சிட்டு போனோன்னே இந்த மாதிரி நீங்கள் அவங்களை நம்ப வைக்கிறதுக்கு அழைச்சிட்டு போனாரான்னு சொல்ல, ஏன்னா அவன் பிராமணனை ஈஸியாக உங்களை பயமுறுத்திடலாம், பணத்தை வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கூட அழைச்சி போயிருக்கலாம்.
ஓகே சார். ஆ. ஆ. Okay sir.
அந்த பெரிய பெரிய தாதாக்கள்கிட்ட போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் அவனை கட்டி தூக்கிட்டு வந்து பணத்தை வாங்கி தரேன், எனக்கு நீங்கள் வந்து ஒரு 10% காசு முதல்ல கொடுங்க, அப்புறம் ஒரு 10% கொடுங்க.
ஆ. ஆ. ஆ.
இதுங்கள் தான் எல்லாமே இழந்துட்டு நிற்குது, ஏது பணம் ஒன்றுமே இல்லை சார்.
ஆமா சார். ஆ.
நீங்கள் என்ன கொடுமைனாக்கா, ஏதாவது ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கையில் வச்சு மீதியை கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
அப்படியே total deposit City union பேங்க்ல இருந்த டோட்டல் டெபாசிட்டை அப்படியே எடுத்து கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டுங்க.
okay. ஆ. ஓகே.
அதுதான் பெரிய வைத்தறிச்சல், யாருமே செய்ய மாட்டாங்க அதை.
ஓகே. ஆ.
உலகத்தில் எங்கேயுமே நடக்காத ஒரு ஒரு ஏமாற்ற பேர் விழ இந்த ஜாதியின் பேரால் நான் பிராமணால் ஏமாற்ற மாட்டேங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையில் சிட்டி யூனியன் வந்திருந்த வைப்பு தொகையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படியே.
ஆ.
அது எனக்கு என்ன பிரச்சனைனாக்கா, கொஞ்சம் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் செலவுக்கு வச்சுக்கணும்ல, அது கூட இல்லை.
ஆ. ஆமா சார்.
ஏன்னா இவன் தான் டெய்லி வட்டி திறக்கிறானே, சரி டெய்லி வட்டி வந்து மக்கள் கொடுத்துட்டுங்க.
ஆமா சார். வட்டிய தாண்டி நம்பிக்கை.
வெட்டியை தாண்டி நம்பிக்கை.
ஆ.
நான் நம்பிக்கைனாக்கா எந்த வீட்டு, உங்கள் வீட்டு எங்கள் வீட்டு நம்பிக்கை இல்லை, அந்த சாதிய நம்பிக்கை, பிராமணால் துரோகம் பண்ண மாட்டாங்கிற நம்பிக்கை.
ஆ. ஆமா. ஓகே.
அந்த நம்பிக்கையில எல்லாம் ஏமாந்து தொடச்சி வீட்டில் சுத்தமாக ஒன்றும் இல்லை.
ஆ. Okay.
அதாவது நகை, பொட்டு நகை கிடையாது, ஒரு காதுக்கு ஒரு தோடுக்கு ஒரு கழுத்துக்கு போடுற ஒரு செயின் கூட கிடையாது.
Okay.
எல்லாத்தையும் விற்று அடகு வச்சு அவன்கிட்ட எல்லாம் காசு கொடுத்துட்டுங்க அப்படியே.
Okay sir.
ஒரு கட்டத்தில் அவன் என்ன பண்ணுறான், ஒரு மாதம் 2 மாதம் கூட கொடுக்க மாட்டான்.
ஆ.
மூணாம் மாதம் நீ போகிறாங்க எல்லாம் கடை மூட்டிட்டான், நாய் வச்சுக்கிட்டான், விசிடி கேமரா வச்சுக்கிட்டான்.
ஆ. ஆ.
ஏய் யார் என்ன எல்லாம் போலீஸ் பெட்டியில் Court க்கு போ Court க்கு போ, இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படி உடனே போலீஸ் வர வச்சு அனுப்பிச்சி விட்றான் அப்படியே.
Okay sir.
அவன் பாருங்க மிகப்பெரிய ஒரு தைரியசாலியாக இருந்துக்கிட்டு கும்பகோணத்தே இருக்காம, சரி நீ ஒரு எங்கள் ஊர் பணத்தை பூரா நீ வாங்கிட்டு ஒரு தைரியமாக அவன் கும்பகோணத்தில் இருக்கானா நல்லா புரிஞ்சுங்க.
ஆ. ம்.
அவர் அக்யூஸ், இந்த மாதிரி அக்யூஸ் இப்படி தான் இருப்பான்.
ஆ.
இந்த அக்யூஸ்லாம் வந்து எப்படின்னாக்கா, இவன் வந்து சைவத்திலே வளர்ந்தவன், எங்கே போனாலும் அசைவமாக இருக்குது ஃபஸ்ட்டு.
ஆ. Okay sir.
ரெண்டாவது இந்த பூஜை புரஸ்காரம் பண்ணணும்.
Okay sir.
ரெண்டு, அந்த பிராமணா சமுதாயத்தில் வந்தவன் இவன் ஃப்ளைட் எல்லாம் அவன் போக மாட்டான், சும்மா டாபா போயிட்டு வரான் ஒழிய அதெல்லாம் பொய்.
ஆ.
அதெல்லாம் வெளிநாட்டில் பணம் வச்சுக்கிறதெல்லாம் 100க்கு 100 பொய்யாக தான் இருக்கணும் என்னை பொறுத்தவரையிலையும்.
Okay sir. Okay sir.
இவெல்லாம் போய் ஆப்ரேட்லாம் பண்ணால் நமக்கு ஈஸி.
இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கு வெளிநாட்டில் பணம் இருந்ததுனாக்கா ஈஸி.
ஓகே.
அவங்க நேராக இமெயிலே, அவங்க அலைய கூட தேவையில்லை.
ம்.
இமெயிலே சோ FIR நம்பரை போட்டு, கிரெடிட் நம்பரை போட்டு, சோ ஒன்ஸ் அக்கௌண்ட்டில் உள்ளது, இங்கேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது, அங்கேருந்து இங்கே வந்திருக்கு, இந்த பணம் வெளிநாட்டில் நீட்டாக பிடிச்சிருவான்.
Okay sir.
அவனுக்கு அதுக்கு மேலே அங்கே வசதி இருக்குது, எல்லாமே அங்கே ஆன்லைன் எல்லாமே.
ஆ.
அதனால் நீங்கள் அதையும் அப்படிலாம் பணம் போகிறதுக்கு எங்கேயும் சான்ஸ் இல்லைங்க.
ஆ.
ஒரு சிறப்பு புலனாய்வு குழு இருந்ததுனாக்கா சிறப்பாக அவனை விசாரித்து கண்டுபிடிச்சிருவாங்க.
இப்போ அதோட தன்மை எப்படி சார் இருக்குது?
அது ஒன்று.
நீங்கள் வலியுறுத்திருந்தீங்க.
இல்லை அது இப்போ தானே ஒரு வாரம் ஆயிருக்கு.
ஆ.
இப்போ Complaint கொடுக்கணும்ல.
Okay sir. ஆமாம் sir.
சரி, first step complaint sir.
Okay sir.
அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குற முடிய நான் ஃபீட்பேக் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு வாரத்துக்கு 2 ட்ரிப்போ 3 ட்ரிப்போ உங்கள் வாய்ஸ் ஆஃப்லாம் முடியுமா அவங்க Complaint கொடுத்து நமக்கு ரீச் ஆகிட்டாக்கா, நம்மளுடைய செயலாளர்கள் அங்கே தொடர்பு படுத்திட்டாங்கனாக்கா எனக்கு தெரியும் எவ்வளோ கம்ப்ளைண்ட்டு எவ்வளோ பணம்னு சொல்லி.
Ah okay sir. Okay sir. Ah. Ah. Okay sir.
ஆனால் உடனே ஃபர்தராக ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிடுவேன்.
Okay sir.
First step இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, அவங்க கொடுத்த பிறகு தான் நம்ம பண்ண முடியும்.
ஆ. இது வரைக்கும் எத்தனை பேர் சார் கொடுத்துருக்காங்க?
இப்போ அவங்க சொல்கிறாங்க காவல்துறை தரப்பில், UOW தரப்பில் 169.
ஆ. ஆ. Okay sir.
இப்போ இனிமே கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா கிட்டத்தட்ட 200-300 மேலே கம்ப்ளைண்ட் இருக்குது.
Okay sir.
அப்படிங்கும்போது நிச்சயமாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும்.
ஆ.
அது கொடுத்தக்கூடிய நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுவேன்.
Ah.
அது முடிய நான் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன்.
Okay sir.
ஒரு வாரத்துக்கு 2 ட்ரிப்போ போட்டுட்ருப்பேன்.
Ah. Ah.
அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. இந்த வீடியோவுக்கு முடிஞ்ச பிறகு நம்பர்லாம் வரும்.
Ah.
கொடுத்த பிறகு அங்கே லோக்கலில் உள்ளவங்களை தொடர்பு பண்ணுங்க, அவங்க கைட் பண்ணுவாங்க.
சார், இந்த வழக்குக்கான அடுத்த கட்ட விசாரணை எப்போ சார் வருது? எத்தனாம் தேதி சார் வருது?
இல்லை இன்னும் சார்ஜ் ஷீட் அவங்க ஃபைல் பண்ணலை.
Okay sir.
Charge sheet file பண்ணால் அது சிசி நம்பர் ஆகும்.
Okay sir.
CC number ஆன பிறகு அதை Court படித்து பார்ப்பாங்க.
Okay sir.
Cognisance எடுக்குமா, எடுக்க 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 முடியுமா, இல்லை ரிட்டர்ன் போடுமான்னு சொல்லி.
Ah. Okay sir.
அவங்களுக்கு judge உக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா காக்னிசன்ஸ் எடுக்காமல் ரிட்டர்ன் பண்ணி அவர் கொயரிலாம் போடுவார்.
Okay
அதை அவங்க திருப்பி ஃபைல் பண்ணணும்.
okay sir.
File பண்ணி அவங்க வந்து திருப்பி எடுத்துக்கிட்டு சிசி ஒரு நம்பர் ஆகும்.
Ah.
நம்பர் ஆன பிறகு எல்லா அக்யூஸுக்கும் அவர் சம்மன் சர்வ் பண்ணுவார்.
Okay sir.
இப்போ சார்ஜ் ஷீட்டு போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது வந்து நம்ம கம்ப்ளைண்ட் தானே கொடுக்குறோம்.
Okay sir. Ah.
கம்ப்ளைண்ட் அடிஷ்னல் சார்ஜ் ஷீட்டு நம்ம அவங்க ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது.
Okay sir. Okay sir.
இல்லைன்னா நம்ம உத்தரவு வாங்கிக்கலாம், அது மேட்டர் கிடையாது, அது பிரச்சனை கிடையாது.
Okay sir.
HighCourt டில் உத்தரவு வாங்கிக்கலாம்.
Okay sir.
அதனால் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அவ்வளோதான். நான் திருப்பி திருப்பி வலியுறுத்துகிறேன்.
Okay sir.
அதனால் நீங்கள் எல்லோரும் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இந்த ஒளிபரப்பு முடிஞ்ச பிறகு அந்த அட்ரஸாக வரும், காப்பி டு யாருக்கு போகிறதுன்னு. அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் வரும், லோக்கலில் செக்ரட்டரி எப்படி யாராவது கான்டாக்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவங்கள உங்களுக்கு சரியாக வழி நடத்துவாங்க. நிச்சயமாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நான் இன்னும் சில நாட்களில் அடுத்த வீடியோவில் என்னுடைய ஃபீட்பேக் என்னன்னு உங்களை சந்திக்கிறேன். எல்லோருக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.